Hello my dear friends, welcome back to M S love P H channel. அம்மா வீடு செஞ்சிலிருந்து நான் இருக்கக்கூடிய வீடு கூடுவாஞ்சேரிக்கு ரிட்டன் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மா வீடோடைய ஹோம் டூரும் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் மிஸ் பண்ணேன்ற விஷயத்தையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து மீன் பிடிக்கலாம், மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. என்ன தான் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் சின்ன வயசில் நம்ம மீனெல்லாம் பிடிச்சி சந்தோஷமாக இருந்த இருந்திருப்போம் பார்த்தீங்களா. அந்த தருணத்தை வந்து நம்ம திரும்ப பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஏரிக்கெல்லாம் போய் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்தோம். அம்மா அப்பாவை நிறைய பேர் க்ளோஸ்அப்பில் காட்ட சொன்னீங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அப்பா இவங்க தான். ஸோ எப்படி இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஊர்லேருந்து வரும்போது ரொம்ப அழுதுட்டாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா வந்து இப்போ வீட்டிலே குட்டி பையன் பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தான். அவன் ரொம்ப சேட்டை பண்ணதால் வரவே மாட்டேன்ட்டான் ரிட்டன். சரி நம்ம வேறு சென்னை போயிடணுமேன்னு சொல்லிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தை எந்த அளவு சந்தோஷமாக நம்ம வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா எல்லோரும் போயிட்டாங்க. நான் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் இருக்கும் வழி. ரெண்டு மூணு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு வழி வந்து முன்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வழி. ஸோ இந்த வழியாகவும் நான் வர ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஊர் சைட்லலாம் எங்கே போனாலும் எதாவது சாப்பிட்டுட்டே போவேன் ஃப்ரெண்ட்ஸ். சிட்டி சைட்லாம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டோம். ஏதாவது நம்ம சாப்பிட்டாலே பக்கத்தில் அது என்னவோ மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் எங்கள் கிராமத்தில் அப்படிலாம் இல்லை, ஜாலியாக நாங்கள் சாப்பிட்டுட்டே போவோம். ஏரிக்கு போயாச்சு. குழந்தைங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா பொண்ணு தான் வந்து ஹாய் அப்படி சொல்கிறா பாருங்க, பிங்க் கலர். அவள் தான் அக்காவோட ரெண்டாவது பொண்ணு. ஸோ இங்கேருந்தே பார்த்தா செஞ்சிக்கோட்டை ராணிக்கோட்டைலாம் தெரியும். ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையாக இருக்கும். அதை விட்டு வர்றதுக்கு மனசே இருக்காது. என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்துட்டுமே புகுந்த இடத்துல வாழ்ந்து தானே ஆகணும்னு வர வேண்டியதாக இருக்குது. அப்பா வந்து பாருங்கள், இப்போ ஹோம் டூர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா ஹாலு. ஹாலில் வந்து அழகாக ஒரு கொசு வலை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கண்ணாடியாலே வந்து செம்மையாக வந்து விண்டோஸ்லாம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக டிவி ஸ்டாண்டு. இந்த வுட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்களே, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய லாஸ்ட்டு தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து இந்த ஒர்க் தான் பண்ணுறாரு. ஸோ எங்கள் அம்மா கூட பிறந்தவங்கள வச்சு தான் நிறைய வேலை செஞ்சுருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலே வந்து எல்லா வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி மருமகங்கள்லாம் டைல்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, கொத்தனாராக இருக்காங்க, பெயிண்டிங் வேலை செய்கிறாங்க. ஸோ எல்லாரையும் வச்சு எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை வச்சு ஒன்று ஒன்று பண்ணி அழகாக வீட்டை அப்பா கட்டி வச்சுருந்தாரு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது போதும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா அம்மாவுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரே ஒரு ரூமில் இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டுன்னு கனவு கூட கண்டிருக்க மாட்டாங்க. ஒரு ரூமில் எங்கள் எல்லாரையும் வளர்த்தாங்க. அதை இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப அழுக வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூமு, அதுக்கப்புறம் நிறைய ஸ்லாப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் அக்காவும் எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டோம். இது கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திறக்கக்கூடிய கபோர்டில் வந்து தாத்தாவோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாவோட அப்பா வந்து இறந்துட்டார்ல, அவரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூஜை ரூம் அழகாக வச்சுருக்காங்க. இதுதான் கிச்சன். கிச்சன் வந்து சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா அம்மா வந்து மோஸ்ட்லி நின்று சமைக்க முடியாது, அதனால் அம்மா கேஸ் கீழே வச்சுருக்காங்க. நான் என்ன சொன்னேன், மேலேயே வச்சுக்கோங்கம்மா, சேர் எதாவது போட்டு சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. பெட்ரூமில் மூணு கண்ணாடியால் அழகாக வச்சுருக்காங்கல்ல ஸ்லாப், அது வந்து முப்பது கிலோ வெயிட் வரைக்கும் தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபைபர் கிளாஸ் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். அது கீழே அழகாக கபோர்டெலாம் வச்சுருந்தாங்க. சைடில் சட்டை மாட்டுறது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கே செம்ம டயர்டு, கை கால்லாம் ரத்தம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு எனக்கும் எங்கள் அக்காவுக்கும். அப்பா ஃபஸ்ட் டைம் ஏசி போட்டிருக்காரு, நாங்கள்லாம் வந்தால் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு சைடு அழுகையும் வருது, என்னப்பா நாங்கள்லாம் பிறந்ததுலேருந்து ஏசிலேயே அப்பா இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு ஆசைம்மா, என் பிள்ளைங்க என் பேர பசங்கள்லாம் வந்தால் வீட்டில் சந்தோஷமாக தங்கிட்டு விளையாடுறதுக்கு தான்மா இந்த வீடு அப்படின்னாரு. இதை விட ரொம்ப பெரிய வீடு தான் அண்ணாவோட வீடு ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சிச்சுன்னா ஃப்யூச்சரில் நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து காட்டுறேன். ஹாலில் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வரண்டா. வரண்டாவில் பாப்பா வந்து தூக்கமே வந்துருச்சு. ஏன்னா மணி பதினோரு மணி, இன்னமும் வீட்டுக்கார் வரலை. கரெக்டாக ஒரு பதினொன்று நாற்பதுக்கு தான் வந்தார். எப்பயுமே நான் ஊருக்கு கிளம்பும்போது ஒன்று குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு, சாக்லேட் அந்த மாதிரி எல்லாருமே தூங்கிடுவாங்க, முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் எப்பயுமே கடையெல்லாம் சாத்திட்டு வந்து தான் கூப்பிட்டு வருவாரா, தூங்கிடுவாங்க. ஸோ எல்லாருக்கும் காசும் சாக்லேட்டும் அவங்க தூங்குற இடத்துலையே போய் வச்சுட்டு முத்தம் கொடுத்துட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து, ஏன்னா எனக்கு என் கூட வந்து குழந்தைங்க தான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து பெரியவங்க கூட கதை பேசுகிறது அந்த மாதிரி உட்காந்துருவாங்க. என் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குழந்தைங்க ஜாலியாக இருப்பாங்களா, அதனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணி எனக்கு அழுகையே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் பசங்க, எங்கள் வீட்டில் எப்படின்னா குழந்தைங்க மொத்தமாக இங்கே தூங்கணும் அங்கே தூங்கணும்லாம் இல்லை, அப்படியே விளையாடிட்டு இருப்பாங்க. எந்த இடம் கிடைக்குதோ அங்கே தூங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக எங்கள் அப்பா போயிட்டு கவுண்ட் பண்ணுவார், எத்தனை பேரை பசங்க இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் லாஸ்ட்டில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் படுப்பாங்க. பசங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு எழுப்பி எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்ருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழுகையாக இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைங்க நான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சரியாக சாப்பிடல, அங்கே போனோடனே ஜாலியாக எல்லோரும் கூடயும் சேர்ந்துட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்தார். வந்தோடனே அம்மா வந்து தேங்காய்லாம் சுற்றி போட்டு எலுமிச்சம்பழம்லாம் மெரிக்க வச்சுட்டு அப்புறம் பைசாலாம் கொடுத்து அமுச்சிட்டு என்னென்ன மூட்டை கட்ட முடியுமோ அதெல்லாம் மூட்டை கட்டி காரில் வச்சு அமுச்சு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வர வழியில் எல்லாருக்குமே தூக்கம், மாமாவும் தூங்க ஆரம்பிச்சிருவார். யாராவது பேச்சு வந்து கொடுத்துட்டே வந்தால் தான் அவருக்கும் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு இதாக இருக்கும்னு சொல்லிட்டு வழியில் டீ கடையில் நிப்பாட்டி ஜூஸு, அந்த நேரத்தில் மேகி கூட விற்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மேகி செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அக்கா தான் வந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் தம்பி ஒரே சேட்டை, எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையில் இப்போ நீங்களே பாருங்களேன் எப்படி சேட்டை பண்ணிகிட்டு இருப்பான்னு. அவங்க அப்பாவை டார்ச்சர் பண்ணி சிப்ஸு சாக்லேட்லாம் அந்த ராத்திரிக்கு சாப்பிட்றதில்ல, சும்மா கையில் நம்ம எதாவது வாங்கி கொடுத்தோன்னா அமைதியாக இருப்பார். அதுக்காக வந்து அவங்க டேடியும் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பெரிய பாப்பா மட்டும் வந்து டீ குடித்தா, சின்ன பாப்பா வந்து கார்லேயே உட்காந்துக்கிட்டா, எனக்கு தூக்கம் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இப்போ எனக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேகி செய்கிறாங்களே, சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்க. இது என்ன போட்டாங்க என்ன பண்ணாங்கன்னு நான் கவனிக்கல, ஆனால் செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்சல் கட்டிக்கிட்டேன். பார்சல் கட்டிட்டு அப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் நிறைய பேர் கேட்பீங்க, எப்போ பார்த்தாலும் நீ தான் முன்னாடி உக்காருவியா முன்னாடி உக்காருவியான்னு. தம்பிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் முன்னாடி உக்காந்துட்டு இருக்கேன். தம்பி பெருசான உடனே பாருங்க, ரெண்டு பேரையும் பின்னாடி பேபி சீட்டில் போட்டு நான் ஹாயாக உட்காந்துக்குவேன். முன்னாடி உட்காருது சொல்ல போனால் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பார்வைக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு மனைவியே உட்கார விடுங்க, ரெண்டாவது மனைவி நீங்கள் போய் ரெண்டாவதாக உக்காருங்கன்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. உண்மையாலுமே காலை சரியாக நீட்ட முடியல. ரொம்ப பேக் பெயின் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பயங்கரமாக இருக்குது. பின்னாடி உட்காந்துக்கிட்டா கூட பெரிய சீட்டில் நீளமாக காலை நீட்டிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வரலாம் போல். குழந்தைங்கள மாற்றி மாற்றி தொடையிலேயே வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் லெஃப்ட் சைடு கையும். அம்மா வீட்டில் வந்து செம்ம வேலை ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவோட சொந்த பந்தெல்லாம் வந்தாங்க, ஹாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டே இருந்துட்டாங்க. நானும் எங்கள் அக்காவும் முதலே சொல்லிட்டோம், எல்லாரும் கிளம்பிட்டோமா, நானும் தங்கச்சியுமே வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோன்ட்டு. பெரிய பெரிய பாத்திரன்றதால கழுவி ஏற கட்டி வர ஜனங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு போட்டு அதுவே எங்களுக்கு நொந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுப்போமோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வேளை நாங்கள் போகாமல் இருந்திருந்தோம்னா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணேன். என்னை திட்டினா கூட பரவாயில்ல, என்னை வர வேணாம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நான் வந்து வேலை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மா வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு பொண்ணுங்களுடைய அந்த பாசம் புரியுது. எப்பயுமே எங்களை வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க, ரொம்ப பேசுவாங்க. அப்போ வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வழியாக கூடுவாஞ்சேரி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கூடுவாஞ்சேரி வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பிரிட்ஜை பார்த்த உடனே அது அது என்னவோ தெரியல, அங்கேருந்து கிளம்பும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த பிரிட்ஜு கிட்ட போகும்போது என் மனசுக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஐயோ வீட்டில் வந்து அந்த பாத்திரம் கிடக்கும், துணி கிடக்கும், துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், குழந்தைங்களுக்கு நைட்டு போய் பாலை காசணும். போனவொடனே போய் டப்புன்னு கேர்ள்ஸால் எப்பயுமே வந்து தூங்கிடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள்ஸு நம்ம வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் வந்துட்ட பிறகு உண்மையாக அந்த ரெஸ்ட்டுன்றது நமக்கு இருக்கவே இருக்காது. அப்படிதான் இருந்துச்சு. நல்ல வேளை தம்பி தூங்கிட்டான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட வீடு. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே நல்லா நைட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் எழுந்தோடனே கிருஷ்ண ஜெயந்தின்றதே மறந்துருச்சு. நல்ல வேளை அப்போ தான் எனக்கு ஏதோ மெசேஜ் வந்துச்சுங்களா, பார்த்தோன்னே நான் விடவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறது. ஸோ கோலம் வந்து ஃபஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் காஞ்ச உடனே காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்களே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு சாரீலாம் எடுத்து வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் அங்கேயே வந்து பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்த உடனே தான் பார்க்குறேனே, சூப்பராக இருந்துச்சு சாரீ. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய சாரீ வந்து அம்மாவுக்கு வந்து எங்கள் தாய் மாமா எடுத்து கொடுத்தது. அந்த மாதிரிலாம் அம்மா கட்ட மாட்டாங்க, காட்டன் தான் ஃபுல்லாக கட்டுவாங்களா, அதனால் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ காட்டக்கூடிய சாரீ வந்து எனக்காக ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுத்தது. இந்த சாரீ வந்து அம்மாவுக்கு அவங்க தம்பிங்க வாங்கி கொடுத்தது. அதை கொடுத்துட்டாங்க. வேணாம் சொன்னாலும் கட்டிக்கோங்கம்மா, சின்ன பிள்ளைங்க நீங்கள் கட்டுங்கம்மா, நான் கட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு புடவை இருக்கும் பாருங்க, அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அது என்னோட மஞ்சள் நீராட்டு புடவை ஃப்ரெண்ட்ஸ். இது கிடையாது, இப்போ இது இந்த புடவை வந்து இந்த காலத்து மாடல். அது கீழே இருக்கும், நான் காட்டுற பாருங்க. இந்த சாரீ தான் என்னோட மஞ்சள் நீராட்டு புடவை. எயித்து ஸ்டாண்டர்டில் நான் ஏஜ் அட்டன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எயித்து ஸ்டார்ட் பண்ணும்போதே.
நல்லா குண்டாக இருப்பேன், கொழுக்கு முழுக்குன்னு இருப்பேன். நான் சிக்கன்லாம் நிறைய சாப்பிடுவேன். சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். ஸோ இந்த புடவைய பத்திரமா வச்சுருந்துருக்காங்க. அம்மா வந்து ஒரு துணிமணி கூட எதையுமே தூக்கி போட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வேஸ்ட்டே ஆனால் கூட தலைகணி தான் கட்டி போடுவாங்க. இதுதான் அம்மா வாங்கி கொடுத்த சாரீ. இந்த விளம்பரத்தெல்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நானும் விரித்து பார்த்தேன், அழகாக வந்துச்சு. கட்டுறனோ இல்லையா அதை சுற்றி சுற்றி வச்சு பார்த்துட்டு இருந்தேன். என்னதான் வந்து நம்ம எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினாலும் அம்மா வீட்டிலேருந்து ஒரு நமக்கு வாங்கி கொடுத்துட்டா அது ஒரு தனி சந்தோஷம்தான். மறக்காமல் இதெல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய விளாகில் பார்க்கலாம். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாட்சோட விலையை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க. இந்த வாட்சோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டுக்காருக்காக கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தங்கம், வைரம், பவளம் அந்த மாதிரி எல்லாமே போட்டு இந்த வாட்ச் கட்டினா கடனெல்லாம் குறையுமா, நாங்கள் கடன் அதிகமாக இருக்கிறதால அப்பா வந்து இதை கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் எங்களுடைய கடன்லாம் குறையுதான்னு சொல்லி. கண்டிப்பாக குறையும், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அம்மா வாங்கி கொடுத்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்குறேன். Until then bye bye. M S L P சேனல்லேருந்து சூர்யா.